Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களையும் ஒரு அதிரடியான ஆன்மீக தாள்களையும் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து சொல்கிறேன். ஸோ ஆல்ரெடி தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இன்ட்ரோவில் சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் சொல்லிடுறேன். தற்போது ஆங்கில மாதத்தில் 8வது மாதமான ஆகஸ்ட் மாதமும் தமிழ் மாதத்தில் 4வது மாதமான ஆடி மாதமும் பிறந்து நடந்துட்டுருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு அற்புதமான நாளானது ஆகஸ்டில் வர இருக்குது. அது என்னைக்குன்னா ஆகஸ்டுடைய 8ஆம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து 4வது மாதமான ஆடியுடைய 23ஆம் நாள், கிழமை அன்னைக்கு வெள்ளிக்கிழமை. இந்த நாள் ஒரு அதிபயங்கரமான நாளாக வருது. அப்படி என்ன அதிபயங்கரமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி மாதத்துடைய பௌர்ணமியானது வருது. அது மட்டும் இல்லாமல் ஆடியுடைய 4வது வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்லாமல் மிக மிக சிறப்பான வரலட்சுமி விரதம், எல்லாத்துக்கும் மேலே பெருமாளுக்கு உகந்த திருவோண நட்சத்திர விரத நாள். இந்த ஒரு நாளில் இத்தனை சிறப்புகள் வந்து வருது. இந்த சிறப்புகளை தொடர்ந்து கிரகங்களிடையே சிறப்பு யோகங்கள் உருவாகப்பட்டு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன மாற்றம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துலாம் ராசிக்காரங்க உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து இனி பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி நலம் தரக்கூடிய வரலட்சுமி விரதத்தை எவ்வாறு கடைபிடிக்கணும் அப்படிங்கிற ஆன்மீக ரீதியான தாள்களை உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். இது வரைக்கும் உங்களோட ராசிக்கு நீங்கள் இந்த மாதிரி நோன்பு இருந்தது இல்லைன்னா இந்த வருடம் நோன்பு இருங்க. 8/8/2025 வெள்ளிக்கிழமை ஆடியுடைய 23ஆம் நாள் வரலட்சுமி நோன்பு. அன்னைக்கு விரதத்தை எவ்வாறு கடைபிடிக்கணுங்கிறத சொல்கிறேன். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு கடைபிடிங்க. ஆக்சுவலி வரலட்சுமி விரதம் என்பது கணவனுக்கு நீண்ட ஆயுள் வேண்டியும், குழந்தைகள் பிறந்து குலம் தழைக்கவும், அஷ்ட ஐஸ்வர்யம் கிடைக்கவும் வேண்டி சுமங்கலி பெண்கள் இந்த விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கணும். வரலட்சுமி விரதத்தன்று வரலட்சுமி தாயாரை மனதால் நீங்கள் வேண்டினாலே ஆதிலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, வித்யலட்சுமி, வீரலட்சுமி, கஜலட்சுமி, சந்தனலட்சுமி, விஜயலட்சுமி ஆகிய அஷ்டலட்சுமிகள் வேண்டிய பலன் ஒரு சேர கிடைக்கும் என்பது ஐதீகம். ஏன்னா இவர்கள் அனைவருமே வரலட்சுமி விரதத்தன்று ஒரே தாயாரான வரலட்சுமியில ஐக்கிய ஆவதாக நம்பிக்கை.
ஆக்சுவலி இந்த விரத வழிபாடு எவ்வாறு உருவானது என்பது குறித்து பல கதைகள் கூறப்படுது. ஆனால் ரத்தன சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் நித்திய சுமங்கலியான மகாலட்சுமி பொறுமையே வடிவானவள். கணவருடைய இதயத்தில் குடியிருக்கக்கூடிய இவள் பெண்களை துன்பங்களிலிருந்து காப்பவள். அவ்வாறு பெண்களை காப்பதற்காகவே இந்த வரலட்சுமி விரதத்தன்று தன்னை வழிபடக்கூடிய பெண்களுடைய வீட்டுக்கு சென்று குடிக்கொள்கிறாள். முன்பொரு முறை மகத ராஜ்யம் குணதிபுரம் என்ற நகரத்தில் வசித்து வந்த சாருமதி என்ற பெண் தனது கணவன் மற்றும் குடும்பத்தினரை அன்போடு கவனித்து வந்தாள். அவளது மனப்பான்மை மகாலட்சுமிக்கு மகிழ்ச்சி அளித்தது. மகாலட்சுமி சாருமதியின் கனவின் வரலட்சுமியாக தோன்றி அருள் புரிந்தார். என்னை துதித்து வரலட்சுமி விரதம் மேற்கொள்பவர்களுடைய இல்லத்தில் நான் வசிப்பேன் என்று அருளிய மகாலட்சுமி சாருமதிக்கு வரலட்சுமி நோன்பு இருப்பதன் வழிமுறையை கூறி அதை மற்றவர்களுக்கு எடுத்துரைக்கும்படி கேட்டுக்கொண்டார். அதன்படியே ஒவ்வொரு பெண்களும் தங்களுடைய வீட்டில் வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்க ஆரம்பித்தனர். வரலட்சுமி விரதத்தை ஆடி அல்லது ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு முன் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை என்று செய்ய வேண்டும். இந்நாளில் பூஜை அறையை சுத்தம் செய்து வரலட்சுமியின் புகைப்படத்தை வைத்து அதன் முன்னர் ஒரு வாழை இலை போட்டு அதில் பச்சரிசியை பரப்ப வேண்டும். அரிசியின் மீது தேங்காய், மாவிலை, எலுமிச்சப்பழங்கள் ஆகியவற்றை வைத்து லக்ஷ்மிக்கு மஞ்சள் ஆடை அணிவிக்க வேண்டும். அப்புறம் ஒரு கலசத்தை எடுத்து அதன் மேல் முழு தேங்காயை வைக்க வேண்டும். கலசத்தை சுற்றி மஞ்சள் நிற கயிறை இணைத்து கட்ட வேண்டும். தேங்காயின் மேல் குங்குமம் இட வேண்டும். அதை அரிசியின் நடுவில் வைக்க வேண்டும். அதன் பின்னர் முதற் கடவுளான விநாயகருக்கு பூஜை செய்துவிட்டு வரலட்சுமிக்கு தேவாரம் பாடி அஷ்டலட்சுமிகளுக்கு விருப்பமான அருகம்புல்லையை இலையின் மீது தூவி பூஜை செய்து தூப தீபங்கள் காட்ட வேண்டும். அப்புறம் அன்னம், பாயாசம், பல வகைகள் நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். ஆராய்ச்சி தட்டுகளால் பூஜை செய்ய வேண்டும். பின்னர் வரலட்சுமியின் முன் வைத்திருந்த நோன்பு சரட்டை மஞ்சள் குங்குமம் இட்டு மலர்களோடு சேர்த்து கழுத்தில் கட்டிக்கொள்ள வேண்டும். ஆண்கள் கையில் கட்டிக்கொள்ளுங்க. பூஜையின் போது அஷ்டலட்சுமி சோத்திரம், கனகரத சோத்திரம், மகாலட்சுமி சோத்திரம் ஆகியவற்றை படிக்கணும். பின் கலசத்தை மறுநாள் அரிசி பாத்திரத்துக்குள் வைப்பது விசேஷம். வரலட்சுமி விரதம் துலாம் ராசிக்காரங்க இவ்வாறு கடைபிடிப்பதால் மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கும், செல்வம் சேரும், கன்னி பெண்களுக்கு திருமணம் நிச்சயமாகும், குழந்தைகளுக்கு கல்வி ஞானம் கெட்டும். வரலட்சுமியின் அருளால் விரும்பிய நலன்கள் அனைத்தும் கிடைத்து வாழ்க்கை வளமாகும். இதுதான் வரலட்சுமி நோன்பு. சாட்டா உங்களுக்கு ஆன்மீகத்தில் எப்படி சொல்லணுமோ அதை சொல்லிட்டேன். இந்த முறையில் வழிபாடு செய்யுங்க. இப்போ உங்களோட ராசிக்கு இந்த வரலட்சுமி நோன்புக்கு பிறகு கிரகநிலைகளால் என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி நல்ல காரியங்களை செய்ய நினைக்கக்கூடிய துலாம் ராசி நேர்களுக்கு ஆடி மாத வரலட்சுமி நோம்பிலிருந்து கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் தொழில் ஸ்தானத்தில் லாபாதிபதி சூரியனோடு பாக்கியாதிபதி புதனோடு இணைந்து சஞ்சரிக்கிறார்.
எனவே புதிய முயற்சிகள் நீங்கள் செய்யறது வெற்றி கிடைக்கும். பஞ்சமஸ்தானத்தில் சனி வக்ரம் பெறுவதால் பிள்ளைகள் வழியில் விரயங்கள் உங்களுக்கு உண்டாகும். பூர்வீக சொத்து சம்பந்தமாக பாக பிரிவினைகளில் தடைகள் உருவாகலாம். சுப விரயங்களை மேற்கொள்வதன் மூலம் வீண் விரயங்கள்லேருந்து தப்பிக்க முடியும். அதனால் இந்த டைம் வரலட்சுமி நோன்புக்கு பிறகு சுப விரயங்கள் செய்ய அதிகமாக நீங்கள் முயற்சி பண்ணும். அப்போ தான் உங்களுக்கு வீண் விரயங்கள்லேருந்து தப்பிக்க முடியும். இதை தொடர்ந்து குருவும் செவ்வாயும் சேர்க்கையானது இந்த டைம் இருக்க போகுது. இந்த டைம் இந்த சேர்க்கை இருக்கிறதுனால உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. குருவும் செவ்வாயும் இணைந்து உங்கள் ராசிக்கு 8வது இடத்துல சஞ்சாரம் செய்ய போகிறாங்க. இந்த வரலட்சுமிக்கு பிறகு, அதாவது இந்த வரலட்சுமி நோன்புக்கு பிறகு இது அவ்வளவாக நல்லதல்ல. அஷ்டமஸ்தானம் வலுவடைகிறதுனால ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கும், வைத்திய செலவு கூடும், முன்னேற்றத்தில் முட்டுக்கட்டைகள் உருவாகும். முக்கிய புள்ளிகளை பகைத்து கொள்வதன் மூலம் வாழ்க்கையில் சறுக்குகளை சந்திக்க நேரிடும். அதனால் அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இது பண்ணாதீங்க. அதாவது முக்கிய புள்ளிகளை பகைத்து கொள்ளாதீங்க. அதே நேரத்தில் 6க்கு அதிபதியான குரு 8ல் வரும்பொழுது விபரீத ராஜயோகம் என்ற அடிப்படையில் ஒரு சில நன்மைகள் இந்த டைம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால் நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே வழக்குகள்லாம் இருந்ததுன்னா அது உங்களுக்கு சாதகமாகும். ஸோ இந்த மாதிரி ஒரு சைடு பாசிட்டிவாகவும் ஒரு சைடு கவனமாகவும் இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து இந்த வரலட்சுமி நோன்புக்கு பிறகு புதனுடைய வக்ரம் அதிகமாக இருக்க போகுது. இதனால் உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. கடக ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய புதன் ஆடியில் வரலட்சுமி நோன்புக்கு பிறகு வக்ரம் பெறுறாரு. அங்கேயே வக்ர நிலையிலேயே இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 9, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். பாகிஸ்தானத்துக்கு அதிபதியான அவர் வக்ரம் பெறுவது நல்லதல்ல. எதையும் துணிந்து செய்ய இயலாது. திட்டமிட்ட காரியங்கள் திசை மாறி செல்ல நிறைய வாய்ப்பு இருக்கு. தந்தை வழி உறவுல விரிசல்கள் ஏற்படும். வாகன பழுதுகளால் மனம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வாட்டம் ஏற்படும். ஸோ ரொம்பவே கேர்ஃபுல்லாக இனி இருக்கணும் என்பது உங்கள் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. நான் சொன்னது கண்டிப்பாக நடக்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கிரகங்கள் அந்த மாதிரி இருக்குது. அதனால் இந்த வரலட்சுமி நோன்புக்கு பிறகு பொதுவாகவே நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. பொதுவாக உங்களுக்கு எதிர்காலம் பற்றிய பயம் இருக்கணும். வியாபார தொழில் செய்பவர்களுக்கு நிதி நிறுவனங்களில் ஆதரவு எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு திருப்தி தர்ற மாதிரி இருக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும்.
கலைஞர்கள் உங்களுக்கு வருமானம் உயர வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தணும். மாணவ மாணவிகள் கல்வியில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பெண்கள் குடும்ப முன்னேற்றத்திற்காக வரலட்சுமி நோன்பு கண்டிப்பாக இருக்கணும். வருமானம் போதுமானதாக இருக்க அந்த நோன்பு தான் உங்களுக்கு ஒரு வழியை காட்டும். ஸோ இதுதாங்க உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன். ஸோ இந்த பலனை நீங்கள் தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால தான் தெளிவாக உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத கிரகங்கள் மூலியமாகவே ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் துலாம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா அவங்களும் வரலட்சுமி நோன்பு வர்றதை பற்றியும் வரலட்சுமி நோன்பு இருக்கிறதுனால பலன் கிடைக்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் வரலட்சுமி நோன்புக்கு பிறகு கிரகநிலைகளால் என்ன நடக்குங்கிறத இந்த வீடியோவில் அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இதற்கேற்ப நடந்து பலன் பெறுவாங்க. ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.